எதிர்நீச்சல் சீரியலில் குணசேகரனாக நடிக்கும் வேல ராமமூர்த்தி வாங்கும் சம்பளம் குறித்த தகவல் வெளியாயிருக்கு. சன் டிவியில ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடர் 2022ஆம் ஆண்டு முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வருது. இதுல மதுமிதா, கனிகா, பிரியதர்ஷினி, ஹரிப்ரியா, இசை, சத்யபிரியா, கமலேஷ், கீர்த்தனா, சுப்பிரமணியன், கோபாலகிருஷ்ணன், பம்பாய் ஞானம் மற்றும் பாரதி கண்ணன் போன்ற பலர் நடிச்சிட்டு வராங்க. இல்லத்தரசிகளுக்கு பிடித்தமான இந்த எதிர்நீச்சல் தொடரில் ஆதி குணசேகரன் கதாபாத்திரத்துல மாரிமுத்து நடிச்சு வந்தாரு. அவரோட அசத்தலான நடிப்புக்கு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு இருந்துச்சு. இந்த தொடரில் மாரிமுத்து பேசிய இந்த அம்மாயே அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இதையடுத்து கடந்த செப்டம்பர் மாதம் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். வாழ்க்கையில அடிமட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டு ஒரு நல்ல இடத்தை அடைந்து கனவை தொடும் நேரத்தில் மாரிமுத்து திடீரென மறைந்தது அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. மாரிமுத்துவோட மறைவை தொடர்ந்து அடுத்து யார் ஆதி குணசேகரன் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில அந்த கேரக்டர்ல வேலராமமூர்த்தி கமிட் ஆனாரு. இவர் விஜய் சேதுபதி நடிச்சு மெகா ஹிட் அடித்த சேதுபதி படத்துல வாத்தியாராக நடிச்சு அடேங்கப்பா என வாய் திறக்க வைத்தவர் தான் இந்த வேலராமமூர்த்தி. சினிமாவில வில்லனாக மிரட்டிய இவர் எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரனா நடிச்சு மாரிமுத்துவோட இடத்தை பூர்த்தி செஞ்சிருக்காரு. எதிர்நீச்சல் சீரியலை தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வருது. ஆனால் படங்களில் பெரிதா கமிட் ஆகாமல் சீரியல்ல கவனம் செலுத்திட்டு வராராம். அதுக்கு காரணம் எதிர்நீச்சல் தொடர்ல மாதத்திற்கு வேலராமமூர்த்திக்கு 10 லட்சத்திலிருந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் வரை சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதா தகவல் வெளியாயிருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.